மாமா வரோம்னு சொல்லாதீங்க, வந்து டும்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வேறு லெவலில் இருக்குங்க அந்த மேட்ச்சு. ஒரு சோலோ வர்சஸ் ஸ்குவாடு. நான் ஏன்டா அந்த வந்து டும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதுக்கு இந்த மேட்ச்சில் நீங்கள் ரிசல்ட் என்னன்னு பார்ப்பீங்க. பயங்கரமாக வெறித்தனமாக தரமாக இத்தனை நாள் ஆனாலும் இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு அடிக்கிற மாதிரி இந்த வீடியோ வெறித்தனமாக இருக்கும். ஒரு சோலோ வர்சஸ் ஸ்குவாடில் எத்தனை கில்லு போட்டு அதை நான் இப்போ சொல்ல விரும்பலை, நீங்கள் பாருங்கள் கடைசியில் பார்த்துட்டு அப்போ தான் உங்களுக்கு புரியும் என்னடா இப்படி விளாண்டுருக்காங்களே அப்படின்ட்டு. எதை எப்படி விளாண்டாலும் இதை விட கொடூரமாக விளாண்ட மேட்செல்லாம் நம்ம போட்டிருக்கோம் யூடியூப்பில். அதெல்லாம் வந்து அந்தளவுக்கு வியூஸ்லாம் போனது கிடையாது. அதில் இது எனக்கு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணதுலேருந்து அதாங்க வருத்தம். எனக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணவங்களுக்கு கூட நல்லா வியூஸ் பண்ணுச்சு. அதனால் போறாமையெல்லாம் கிடையாது. அது கொஞ்சம் சின்ன வருத்தம் இருந்துச்சு மனசில். நல்லா தான் பண்ணுறோம், நம்மள்ட்ட என்ன இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்குது. நம்மளோட ஓன் ஸ்டைலு எல்லாமே ஓரளவுக்கு ஓன் ஸ்டைலு ஸ்டைலுன்னு சொல்கிற அளவுக்கு தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வாயில் வந்துருச்சு, தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து அந்த அளவுக்கு எல்லாருக்கும் போன அளவுக்கு கூட எனக்கு வியூஸ் போகல. அது கொஞ்சம் மனசு வருத்தமாக இருந்துச்சு. அப்படியே விட்டுருங்க, அதை அதை எதுக்கு ரொம்ப சோகத்துக்குள்ளே போக வேண்டாம். சரி ஓகே அப்படின்ட்டு யாருங்க இவன் அடித்தா அடிக்கி சாகவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக ஒருத்தன் டவுன் பண்ணி வச்சிருந்தாங்க. உள்ளே போனோன்னே இந்த கில்லை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓசிக்கில்ல முதல்ல எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஓசி கில்லு ரெண்டு கில்லையும் நான் எடுத்துட்டேன். உள்ளுக்குள்ளே போனால் ஒரு கும்பலே வராங்க, யாரா நீங்கள் அப்படின்ட்டு அவனையும் அடித்து டவுன் பண்ணிட்டேன். எப்படியோ அந்த இடத்துல கில்லு வந்துருச்சுங்க எனக்கு. கடைசியில் ரெண்டு கில்லு எனக்கு ஓசி கில்லு வந்துருச்சு இந்த இடத்துல. அதுக்கப்புறமா இவன் அடித்து வச்சிருந்தானா அவனுக்கே ஆல்ரெடி டேமேஜ், அதுவுமே கடைசியில் ஓசி கில்லு கணக்கில் தான் வரும். சொந்தமாலாம் ஒன்றும் அடிக்கலை, இருந்தாலும் உங்களுக்கு தெரியும்ல, பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
சரி ஓகேங்க. அதுக்கப்புறம் இங்கேயே ரொம்ப நேரம் எவனாவது வருவீங்களா வருவீங்களான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். கடைசி வரைக்கும் எவனும் வந்த மாதிரியே தெரில. சரி ஓகே அப்படின்ட்டு ரொம்ப நேரமாக இங்கேயே பாயை விரிச்சு பந்தி போட்டெல்லாம் லூட் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு பய கிட்ட வரல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ரொம்ப நேரம் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க, எங்கேயுமே மாற்றல. அதுக்கப்புறம் நான் வந்து பீமா சக்திக்கு போயிட்டேன். அங்கே போயிட்டு ஒருத்தனை அடித்து பார்த்தேன், ஓடிட்டான் பயப்புள்ள. உண்மையிலே அவன் டம்மி தான் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறேன். இவன் நான் பக்கத்தில் அடிக்கிறேனே, இங்கே ஒரு எனிமி இருக்கானே கொள்றானே அப்படின்ட்டு ஒரு வாழை போடுவோம், ஒரு சேஃப்டியாக போய் வேறு இடத்துல ஒளிவோம். ம் ஒன்றுமே கிடையாது, உலக்க மாதிரி நிற்கிறான். உண்மையிலே அவன் டம்மி தான் போல இருக்கு, அந்த அளவுக்கு எனக்கே வந்துருச்சு. இவன் யாரா நீ, நீயாச்சும் வர, உன் டீம் என்னடா டம்மியாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை அடித்து டவுன் பண்ணிட்டாங்க. அடித்து கில்லு எடுத்துட்டேன். ரெண்டு கில்லு இந்த இடத்துல வந்துருச்சு, மொத்தம் ஏழு கில்லு நான். அதுக்கப்புறமா அந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு சும்மா யதார்த்தமாக வெளியே போனேன். பார்த்தா அந்த இடத்துல லாக் ஆகிட்டேன். வெளில போனேன் பட்டு பட்டுன்னு அடிச்சிட்டாங்க. யார்ப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் மேலே மலை மேலே ரெண்டு பேர் நிற்கிறாங்க. இருடா என் சாபம் ஒன்று பழிக்கிண்டா, சோலோ கூட வந்து கண்ணாமண்ணா அடிக்கிற ஒன்று நீ இன்னொரு டீமுக்கிட்ட மாட்டி சாவடா அப்படின்னு சொல்லிட்டு நான் யதார்த்தமாக சும்மா தாங்க சுட்டுக்கிட்டு இருந்தேன். அவன் என்ன ஆறான்னு பாருங்க, மேலே போய் காமிப்பேன் நான், அதை பாருங்க என்னாச்சுன்னு. சரி ஓகேன்ட்டு இங்கே நின்றுட்டு இருந்தா திடீர்னு வேகமாக இங்கிட்டு வந்துட்டான். எப்படி ப்ரோ இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நல்ல வேலைங்க அவன் குதிச்சுக்கிட்டே வந்தானா துள்ளிமான் மாதிரி. ஐயோ யாரு ஜிராயா சென்சேவா, அங்கிள் சாரி அங்கிள். டக்குன்னு ஒரு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பஞ்சு டைலாக் வந்துச்சு, அதான் கட் பண்ணிட்டு மறுபடியும் கொடுத்தேன். இப்போ இந்த பஞ்சு டைலாக் எப்படி இருக்குன்னு பாருங்க. எதுக்கு நிற்கிறது ஜிராயாவாக இருந்தாலும் எதிர்த்து அடிக்கிறவன் ரேப்படா, எப்படி நல்லா இருக்கா? கே ஓரளவுக்கு இப்படி தான் இருக்கும். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, ரொம்ப டம்மி பீஸ் தான் நாங்கள், இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. சும்மா நல்லா இருக்கேன்ட்டு தான் போட்டு விட்டேன், வேற ஒன்றும் கிடையாது. அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க நான்.
சீரியஸாகவே சொல்கிறேன், அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது நான். சிரிப்புக்காக சொல்ல, காமெடி வீடியோக்காக சொல்ல, அவ்வளோ பெரிய பருப்பெல்லாம் கிடையாது. நம்ம சும்மா ஏதோ வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டு போயிட்டுருக்கோம். யாராவது பண்ணியிருந்தால் தப்பாக நினச்சிக்க ம மன்னிச்சுங்க. சரி, இங்கே ஒரு கலவரம். ஏன் என்ன அடிச்சுக்கிட்டு இருந்தாங்களா, அங்கே எதுக்கு இருக்கிற டீமுக்கிட்ட அடி வாங்கி இவங்களுக்கு பாதி சீவம் உசுறு போயிட்டு என்னடா அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, நம்ம மேலெலாம் கையை வச்சாலும் எங்கே வர்றா ஓசிக்கெல்லாம் வந்து குமியுதுடா அந்த மேட்ச். எவங்கடா என் காலைல யார் முகத்துலடா முழிச்சேன் அப்படி இருக்கடா அந்த மேட்ச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க இந்த மேட்ச்சு. போகிற வர இடத்துலலாம் கில்லு கிடச்சிது எனக்கு. அதனால தான் இத்தனை கில்லு சேர்க்க முடியுது. ஒரு சோலோ வர்சஸ் ஸ்குவாட்னா எல்லாரையும் போய் பட்டு பட்டுன்னு அடித்து ரகலை விட்டு நொறுக்கி எடுத்துட்டு அப்படிலாம் வந்து இந்த கில்லாம் கிடைக்கல. நார்மலாகவே ஆக்சுவலாக நான் உள்ளே போனேன், ஓசி கில்லாவே குமிஞ்சுது எனக்கு. நான் அடிச்சிருப்பேன்னா ஒரு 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 அஞ்சு பேரை ஆறு பேரை அடித்து கில்லு கில்லு எடுத்திருப்பேன், அவ்வளோதான். எனக்கு தெரியல. பட் ஆனால் பாக்கி எல்லாமே ஓசி கில் தான். நல்லா இருந்துச்சு இந்த மேட்ச், ரொம்ப கத குது குதுப்பாக கத கதப்பாக இருந்துச்சு. சரின்ட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போகணுன்னு பார்த்தா காருக்குள்ளே எவனோ இடிச்சு தூக்கிட்டு போகிறதுக்கு வந்துட்டு இருக்கான். ஆளை பார்த்தீங்களா, அவனை புல்ல பிடிக்கிறவன் மாதிரியே நல்லா காரில் புல்ல பிடிக்கிறவன் மாதிரியே போயிட்டு இருக்கான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே சுற்றி சுற்றிட்டு இந்த பக்கம் வந்துட்டேங்க. அவன் இன்னமும் புல்ல பிடிக்கிறவன் சுற்றிட்டு தான் இருக்கிறான். காரை வெடிக்க வச்சிருவாங்க, நீ காரில் போகிற, நீ வெடிக்க வச்சிருவாங்க காரை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறான். கடைசியில் என்கிட்டே வந்து இறங்குறாங்க. அந்த இடத்துல அவனை கொன்னுட்டேன். கொன்னது பிற்பாடு நான் பாட்டுக்கு உள்ளுக்குள்ளே போயிட்டேன். போய் இங்கே லூட் அடிச்சுட்டு அங்கே லூட் அடிச்சுட்டு கடைசியில் ஒருத்தன் அவன் என்ன பண்ணுவான்னு பாருங்க. அவன் ஒருத்தன் இன்னொருத்தன் வருவான் பாருங்க கடல்லேருந்து. அவன் எப்படி போவான்னு மட்டும் பாருங்கள். ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு, வியப்பூட்டுற தருணமாக இருந்துச்சு. எப்படி ப்ரோ இவ்வளோ ஓப்பனில் அப்படி கான்ஃபிடண்ட்டாக போகிறீங்களே ப்ரோ, ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு அவங்கள பார்க்குறது. கடைசியில் நான் அடித்தேன், இன்னொருத்தன் கீழே எடுத்துகிட்டு போயிட்டான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜோன்லலாம் அடி வாங்கி உளுந்து எந்திரிச்சு உளுந்து குதிச்சு ஓடினா கடைசியில் பார்த்தா ஜோனு மலை மேலே போட்டாங்க. நான் கீழே நிற்கிறேன். அதை பாருங்கள் நீங்களே, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ டஃப்பாக அடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹா ஓஹோன்ற அளவுக்கெல்லாம் கிடையாது. இப்போ முன்னாடியை விட ஃப்ரீ ஃபயர்லாம் வந்து மார்க்கெட் போயிடுச்சு. அந்த அளவுக்கு யாரும் பார்க்குறதும் இல்லை. எல்லாருமே இப்போ வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்காக விளாட்றாங்களே ஒழிய அந்த அளவுக்கும் இப்போ யாருமே ஸ்ட்ரெஸ் வந்தாலுமே வேறு கேம்ஸ் விளாட்றாங்களே ஒழிய இந்த கேம்லாம் அதிகமாக யாரும் விளாட்றதில்ல. அடி உள்ளுக்குள்ளே போகும்போதே அடிக்க ஆரம்பிச்சிட்டான். சரி ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இடத்துல பதட்டத்தில் ரெட்டு வாழை போட்டுட்டேன். சரின்ட்டு ஒரு பேன் ஃபயரை போட்டு அப்படியே டக்குன்னு மெடிக்கிட்டு சுற்ற ஆரம்பிச்சிட்டேன், ஃபுல் மெடிக்கிட்டு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு இன்னாளரை போட்டு வேகமாக கேரக்டரை போட்டு ஒரு டக்குன்னு ஒரு வாழை போட்டு நின்றுட்டேன். ஏன்டா நின்னாடா அடிக்கிற, இர்றா வரண்டா வச்சு வந்து வச்சுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு எவங்கிட்டையும் உள்ளுக்குள்ளே போய் மாட்டிடக்கூடாதுங்க. மாட்டிட்டோம்னு வச்சுங்களேன் சூழ்ச்சியில் சுற்றி போட்டு அடிச்சிருவாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டு இருந்தேன். இவனாச்சும் வெளில வருவான், தலையை காமிப்பான், அடிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு சரியான அடி விழுந்துச்சு. பார்த்தா இந்த பக்கத்து அடிக்கிறேன், ஏன்டா என்ன அடிக்கிறீங்களாடா எல்சேப்லன்ட்டு. அங்கே ஏத்தாப்புல ஒருத்தன் உலக்க மாதிரி நான் அடிக்கிறானே, அவனை ஒருத்தன் எவனாச்சும் பார்த்தீங்களாடா, கண்ணு தெரியாடா உங்களுக்குலாம், குருட்டு பயலுகளா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தேன். கையில் மினாட்டாவோட குணாய் இருந்துச்சு, எடுத்து ஒரு வீசு வீசிட்டு நேராக உள்ளுக்குள்ளே போயிட்டேன் எல்சேப்புக்குள்ளே. பார்த்தா பின்னாடி ஒருத்தன் ஓடிக்கிட்டு இருந்தான். ஐயோ யாரா அவன் விவகாரமாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எல்சேப்புக்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பின்னாடி உள்ளவனே அடிச்சிட்டானா ஒரு மெடிக்கிட்ட போட்டு வெஸ்ட்டு வெஸ்ட்டு பெருக்கிட்டெல்லாம் போட்டு அப்படியே சேஃப்டியாக இங்கேயே உட்காந்துருந்தேன். ஜோன் நவரும் வரும்போது நவுந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சுற்றி நிற்கிறாங்க, எப்படியும் வீட்டுக்குள்ளே வருவான் அப்படியே அடிச்சிருவோம் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் அவன் வீட்டுக்குள்ளே வரல, வெளியிலே ஓட்டாமல் இருக்குது. சரின்ட்டு நான் என்ன பண்ணேன், இந்த காரெல்லாம் எகிரி குச்சி இப்படிலாம் போயிட்டு இருந்தேன். காரில் ஏறிடலாமான்னு பார்த்தேன். எல்லாம் ஏகப்பட்ட யோசனை வந்துச்சு. நம்ம காரில் ஏறினோம்னா ஜீப்பில் உள்ளே விட்டு அடிப்பாங்க, கேப்பில் கேப்பில் பட்டுருச்சுன்னா அப்புறம் கேப்பில் கெடா வெட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ளே இந்த இதுக்குள்ளேயே உட்காந்தேன். அந்த எனிமி ஒருத்தன் எல்சேப்புக்கு பின்னாடி இருந்தான் பார்த்தீங்களா, அவன் பின்னாடியே தான் இன்னமும் இருக்கிறான். அவனை பார்த்துட்டு தான் நிற்கிறேன், என்ன பண்ணுறான் இவன் வேறு, எப்படி எப்பட்றா போகிறது, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இதுக்கு மேலே விட்டோம்னா அசிங்கமாக போயிடும், பதிமூணு கிலோ போட்டாச்சு, கொஞ்சம் கெத்தாக தம்ப்நெயிலில் வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் இருக்கேன். பார்த்தா இவன் நான் நிற்கிறதே தெரியாமல் இவன் எனக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கான். ஆடா இது தெரிஞ்சிருந்தா ஜன்னல் வழியாகவே அடிச்சிருப்பேனடா உன்னை அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரெண்டு பக்கத்து கும்மி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேளைங்க அந்த கில்லு வந்துருச்சு. பதட்டத்தில் பாருங்க எத்தனை வாழை போட்டுருக்கேன்னு. அப்போ நான் அந்த சுச்சுவேஷனில் எப்படி இருந்திருப்பேன் யோசிச்சு பாருங்க. வளைச்சுக்கிட்டு அடிக்கிறாங்க, கேரக்டர் போட்டால் அதுவும் போக மாட்டேங்குது, பயமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இங்கே ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிக்கிட்ட போட்டு முன்பக்கமாக போயிட்டேன். ஏன்னா அந்த பக்கத்து இருக்க மாட்டாங்க. டக்குன்னு இங்கே பாருங்க, என்னன்னா ஏன்டா இங்கே தான் நான் இருக்கேனேன்னா எப்படா அங்கே போய் நிற்கிற முன்னாடி போயிட்டு நான் வரமாட்டேன்னு நினச்சிட்டு நிற்கிறானுங்க அவன். ஆட பாவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் எம்பி எம்பி அவனை கில்லு எடுத்தாச்சு. ஜோனை எங்கே போட்டுருக்காங்க பார்த்தீங்களா, மேலே உள்ள ஒரு மேலே இருந்து ஒரு போரே நடக்குது, இந்த பக்கத்து வேற ஒருத்தன் நிற்பான் போல இருக்கு. இப்போ எப்படா போகிறது அப்படின்ட்டு எனக்கு மைண்டு வேற லெவலில் தாட் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. என்ன பண்ணுவோம், ஏதாவது பண்ணுவோமா, இல்லை குணாயினா ஏதாவது வீசுவோமா அப்படின்னு பார்த்தா குணாய் சரி இருக்கட்டும் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன் நான். அங்கே பார்த்தா நம்ம எட்டரவனா அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எம்பி எம்பியாக அடிச்சிருவோம்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருந்தேன். ஒரு வாழை போட்டு இங்கே உள்ள லூட்டெல்லாம் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் சரி மெடிக்கிட்டு இதெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு சரி க்ரோஸாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், க்ரோஸாக எடுக்கலை, எனக்கு எக்ஸ் இருந்துச்சு க்ரோஸாக. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், பிளாஸ்மாவே வச்சுக்கிட்டேன். இது எனக்கு நல்லா இருந்துச்சு சரின்ட்டு இதே வச்சுக்கிட்டேன். இது இப்போ வந்து உங்களுக்கெல்லாம் டவுட் வந்திருக்கும், என்னடா அவன் ரொம்ப பேசுகிறானே, பூயா ஐயா அடிப்பானா, பதினஞ்சு கில்லு போட்டிருக்கானே, இத்தோட விட்டு கட் பண்ணிட்டு போயிடுவானா அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இந்த மேட்ச் சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னை எவனுமே கவனிக்கலைங்க. நான் பாட்டுக்கு ஈஸியாக மேலே ஏறிட்ட ஒரு வாழை போட்டு கடைசியில் பார்த்தா இன்னொருத்தன் சைட்லேருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். இருங்க ப்ரோ இருங்க, மேலேருந்து யாராவது உங்களை அடிப்பாங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சும்மா தாக்கி மட்டும் விட்டேன். நான் ஒரு வாழை போட்டு சேப்பாக நின்றுக்கிட்டேன். டக்குன்னு சரி இவங்க எவனுமே பார்க்கல ஏறிடுவோமா அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு ரெண்டு பக்கத்து யோசனை இருக்குது, ஒன்று இவனை போய் அடிக்கிறதா இல்லை மேலே போயிடுவோமா அப்படின்ட்டு. இவனை போய் அடிச்சானா அதை முட்டா போய் தான் செய்வான். சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இங்கே நிற்போம், ஜோன் நவரும் போது நவுந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக வாழை போட்டு சென்டராக போயிட்டேன். இந்த பக்கத்து போனால் எப்படியும் டவர் கிட்ட இருந்து நம்மளை அடிச்சிருவாங்க. அவனுக்கு பயந்து இவன் ஒளிஞ்சிருக்கான் மலை மேலே இருந்துக்கிட்டு. ஏன்டா மடையா நீ தானடா, உனக்கு தானடா அட்வான்டேஜ் ஜாஸ்தி, நீ தொட்டாலே தலையில் போய் விழுவுமே, அடிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் கீழே வழியாக அப்படியே சுற்றிட்டு இந்த பக்கமாக ஏறிட்டேங்க. ஃபஸ்ட்டு இங்கே இருக்கணும் முடிப்போம், டீமாக இருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லூட் அடிச்சிட்டு இருந்தான். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறிட்டான் மலை மேலே. கடைசியில் அவனையும் போட்டு வேறு லெவலில் ஒரு பூயா எடுத்தாச்சு. எம்டன் இருந்ததுனால எடுக்க முடிஞ்சுது. சரி ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதினேழு கில்லு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, வியக்கிற அளவுக்கு பண்ணியிருக்கோம். வேறு மாதிரி என்ன எல்லாம் ஓசி கில்லு தான். சரி ஓகே ரைட் இருக்கட்டும் விடுங்க, பார்த்துக்குவோம். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Bye bye, tata, see you.